நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பா கருப்பா, என் சாமி, என் குல தெய்வமே, என் உசுறு போறதுக்குள்ள உன்னை கண்ணார பார்த்து நான் நினைச்சேன் சாமி. நான் பாத்துட்டேன் சாமி. எனக்கு அது போதும் சாமி, எனக்கு அது போதும். கருப்பா, என் குடும்பத்தை காப்பாத்தியா.
ஏம்ல, இதான் உன் குலசாமியா?
ம் கருப்பா.
ஏன் வேட்டையா, எல்லா கோயிலும் ஒரு குதிரையா ரெண்டு குதிரையா தானே இருக்கும்.
ம்
இங்க என்ன இம்புட்டு குதிரை இருக்கு?
அண்ணா, இந்த குதிரைங்க எதுவுமே கோயில் நிர்வாகம் கட்டினதில்ல.
அப்புறம்
நேர்த்திக்கடன் பழிச்சவங்க வேண்டிக்கிட்ட மாதிரியே குதிரையை நேர்த்திக்கடனா கட்டி கொடுப்பாங்க.
அடேங்கப்பா, ஓஹோ, ஏ அம்புட்டு பவர்ஃபுல்லான கோயில்னு சொல்ற?
அதான் இத்தனை குதிரை இருக்கு. ஆமாண்ணே.
எப்பா
துளசி, இதுதான் நம்ம குலசாமி கோயில்.
நின்னுகிட்டே இருந்த எப்படிங்க? யார பார்க்கணுமோ பாருங்க.
பூசாரி முத்தையானே வர்றேன்னு சொன்னாரு, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
தமிழே.
ஆ வணக்கண்ணே, வணக்கண்ணே, வாங்கண்ணே. நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன்பா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்ண்ணே.
என்ன பெரியாத்தா எப்படி இருக்க?
நல்லா இருக்க ஐயா.
Soundharya Sudha எல்லாம் ஆள் அடையாளமே தெரியல. என்னடா மகனே?
ஆ பெரியப்பா.
ஆ அப்படி ஓங்கி வாய் நிறைய பெரியப்பான்னு சொல்லு. கல்யாணம் முடிஞ்ச அப்புறமா ஊமை கொட்டா மாதிரி இருந்தா என்ன அர்த்தம்? இது யாரு உன் சம்சாரமா?
ஆமா பெரியப்பா.
அம்மாடி, நான் தான் உனக்கு பெரிய மாமனாரு. இந்த கோயில்ல நான் தான் பெரிய பூசாரி.
ம் வணக்கம்.
ஏம்பா தமிழ், வருஷத்துக்கு ஒரு தடவை பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து சாதி சனத்தை காட்டினா தானே அவங்களுக்கும் எல்லா விவரமும் தெரியும்.
ஆ
நீ என்னையும் மறந்துட்ட, அந்த கற்பனையும் மறந்துட்ட.
அதான் தேடி வந்துட்டேன்லண்ணே.
ஆ அதுவும் சரிதான். மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாமி கும்பிடுவான், மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்குவான்.
சரிண்ணே.
ரெண்டாயிரம்
ஐயா
போய் பிள்ளைங்களோட பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வாயா.
ஆ சரிங்க ஐயா.
ஆ எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க.
வா Soundharya.
வா Soundharya, வா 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 மீனாட்சி வா, எல்லாரும் நெருங்கி நில்லுங்க.
வாமா வாமா வாமா, எல்லாரும் சேர்ந்து.
கஷ்டம் வந்தப்ப நீ கருப்பனை நினைச்ச, கஷ்டம் தொலைஞ்சப்ப கூடவே சேர்ந்து கருப்பை நினைப்பையும் தொலைச்சிட்டீங்களே, இது நியாயமா? நீ ஓடி ஒளிஞ்சாலும் உன்னை நாடி வந்து தன்னை தேடி வர வச்சானே கருப்பன், மந்த கருப்பன், பெரிய கருப்பன், பெரிய மந்த கருப்பன், அவன் பெரியவன், கெட்டிக்காரன். கவனமா கும்பிடுங்க, கருத்தா கும்பிடுங்க, எங்க கருப்பனை கும்பிடுங்க. விடை கிடைக்க போகுது. கேட்ட கேள்விக்கும் கேட்காத பல கேள்விக்கும் விடை கிடைக்க போகுது. கருப்பன் உருத்தா சொல்ல போறான். மதி உள்ளவனுக்கு விதி புரிய போகுது. தெளிஞ்சிருந்து புரிஞ்சுக்கிட்டா எல்லாம் ஜெயம். கருப்பா.
எல்லாரும் தங்குற இடத்துக்கு போங்க தமிழ்.
சரிண்ணே, வாங்க எல்லாரும் போகலாம்.
நான் அடிக்கிறேன், நீ தூக்கிட்டு போ.
வேணாம், நானே அடிச்சுக்கிறேன்.
ப்ளீஸ் துளசி, என்னைய இது கூட செய்ய விட மாட்டேங்கிற. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்க்குறீங்க, நான் உனக்கு உதவியா இருக்கேனே. ப்ளீஸ். ஏய் பார்த்து துளசி.
கையெடுங்க,
துளசி,
கையெடுங்கன்னு சொன்னேன். நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். வீட்ல இருந்து கிளம்புனதுல இருந்து நீங்க என்ன நெருங்கி வரணும்னு நினைக்கிறீங்க. என்ன தொந்தரவு பண்ணாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றேன், உங்களுக்கு அது புரியவே புரியாதா?
துளசி, இப்ப என் மனசுல நீ தாண்டி இருக்க. நீ கீழே விழ போறனதும் இப்போ உன்னை தாங்கி பிடிச்சப்ப கூட துளசின்னு உன் பேரை தானே சொன்ன. நீ கவனிச்சியா இல்லையா?
யார் கண்டா எல்லாம் பிளான் பண்ணி கூட பண்ணிருப்பீங்க.
துளசி,
இங்க பாருங்க, உங்க மனசுல நான் தான் இருக்கேன்னு எனக்கா தோணும் போது நானே வந்து உங்ககிட்ட பேசுறேன். அது வரைக்கும் தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
ஏட்டையா, இவங்க love பண்ணி கல்யாணம் பண்ணவங்க தானே, இவங்களுக்குள்ள என்ன லடாயி?
ம், தெரியலையே. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க என்னையும் மீனாட்சியுமே மிஞ்சிடுவாங்க போலயே.
இப்ப என்னையா பண்றது?
ஒன்று பண்ணு, நான் வர சொன்னேன்னு அந்த புள்ளைய குளத்தாங்கரைக்கு வர சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். ம் ம் இப்படியே போகாத, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போ.
ம் சரியா.
இதை சாப்பிட்றத மீனாட்சி மைனா பார்த்தா அப்புறம் எனக்கு தான் தண்ட செலவு.
ம் கரெக்டா சொன்னியா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னென்ன பேசணும்னு வர சொல்லிட்டு அமைதியா இருக்கீங்க
ஒன்றும் இல்லைம்மா. இல் வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு,
அப்படின்னா?
கல்யாண வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்டேன். புகுந்த வீடு பிடிச்சிருக்கா? மாமனார் மாமியார்லாம் என்ன சொல்கிறாங்க? என்னம்மா நீ இப்போ அமைதியாயிட்ட?
கல்யாண வாழ்க்கை சூப்பரா போயிட்டு இருக்குன்னு. பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் எனக்கு எந்த விதமான வித்தியாசமும் தெரியல. அத்தை என்ன அவங்க பொண்ணு மாதிரியே பாத்துக்கிறாங்க. மத்தபடி மாமாவை பத்தி நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்ல.
அதெல்லாம் ஓகேம்மா. உன் புருஷன் என்ன சொல்கிறாப்ல? தினம் பாச மழையை பொழியிறாரா இல்லையா?
அவரும் என்ன கையில வச்சு தாங்குற அளவுக்கு சூப்பரா பாத்துக்கிறாரே.
ஓ
என் மேல அவ்வளோ பாசம்.
அப்படியா?
ம், நானும் அவரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோண்ணே.
பரவாயில்லையே துளசி, நான் உன்னை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். என்னைய விட ரொம்ப நல்லா நடிக்கிறியம்மா.
அண்ணா,
வைத்திக்கு உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுமா? வைத்திக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
அசலா இல்லாம நகலா இருக்கிறதோட வலி எனக்கு தானே தெரியும்.
புரியல.
வைத்தி என்ன விரும்பல என்ன, ஐஸ்வர்யா மாதிரி இருக்கிற என் முகத்தை தான் விரும்பியிருக்காரு. ஐஸ்வர்யா மாதிரி இருக்கிறதுனால தான் வைத்தி என்ன கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் மனசுல நான் இல்லைன்னு ஐஸ்வர்யா தான் இருக்கா.
வரங்க ஐயா.
ஆ வாங்க.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
வா தமிழே.
அண்ணே,
எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டாச்சுண்ணே.
என்ன பெரியாத்தா, இந்த குதிரையை ஞாபகம் இருக்கா?
அது எப்படி முத்தையா ஞாபகம் இல்லாம போகும்? எங்களுக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகியும் புள்ள இல்லாம இருந்தோம். அப்புறம் இங்க வந்து புள்ள பிறந்தா பெரிய குதிரை சிலையா கட்டி வைக்கிறோம்னு நானும் சித்தப்பனும் வேண்டிக்கிட்டு போனோம். அதுக்கப்புறம் தானே தமிழே பிறந்தான். இவன் பிறந்து வருஷம் திரும்புறதுக்குள்ள இந்த குதிரையை நேர்த்தி கடனா கட்டி கொடுத்துட்டோம். தமிழே, இங்க இருக்கிறதுலே பெரிய குதிரை இதுதான் ஐயா. இது உனக்காக கட்டின குதிரை.
மீனாட்சி,
ம்
குதிரை கட்டி கொடுத்ததெல்லாம் ஓகே தான், ஆனா அது உங்க அப்பாவுக்காக நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம் சேம் ஃபீலிங் மாமா.
ஏம்ல
ம்
குதிரையை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமும் உங்க அப்பாவோட லட்சணம் இப்படி இருக்குன்னா, கட்டி கொடுக்காம இருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க அப்பா ஓட்டுறீங்களா?
சே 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 சே.
சே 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 சே. ம். ஊ. ஐயாத்தா.
அண்ணே, எப்பவுமே கோயிலுக்கு வரும்போது ஒரு ஆட்டுக்குட்டியை பலி கொடுக்கறது வழக்கம். நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா இப்பவே அந்த நேர்த்தி கடனை முடிச்சிடலாம்.
இதுல நான் சரின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு தமிழ்? நேர்த்தி கடனா இருந்தா முடிச்சிட வேண்டியதான். முதல்ல ஆட்டை பிடிச்சிட்டு வந்துடலாம், வாங்க போலாம்.
ஆ ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே. ஆ போ Soundharya.
வாங்க.
கருப்பா, தொங்கு கடாவா விழுந்துடக்கூடாது ஐயா. நல்லபடியா தலையை குலுக்கி இந்த நேர்த்தி கடனை ஏத்துக்கையா.
எட்டாயிரம் ரூபா குட்டியை ஏச்சு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டோமே. யாருக்கிட்ட?
ஈரல், போட்டி, சுக்கா மூணுத்தையும் ராத்திரி சைட் டிஷ்க்கு உசார் பண்ண வேண்டியதான்.
ச்சே பாவம், இதை போய் வெட்டுறாங்க.
இந்த குட்டியை விடுங்கன்னு சொன்னா யாருமே கேட்க மாட்டாங்களே. பாவம், இன்னும் கொஞ்ச நேரத்துல சாவ போகுது.
ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டு மூளை.
பாவம்லண்ணே.
பிரியாணி வேணுமா வேண்டாமா?
அது வேணும்.
அப்ப ஃபீலிங்கை குறைச்சிக்க வேட்டையா. கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு சொல்லுவாங்க. விடு.
சாமி, இந்த நேர்த்தி கடனை ஏத்துக்கிட்டு என் அண்ணன் வேண்டினதை நீதான் நிறைவேற்றி தரணும்.
கருப்பை உத்தரவு கொடுத்துட்டோம்.
அண்ணே, தலை கால்லாம் படையலுக்கு வச்சுட்டு மற்றதெல்லாம் சமையலுக்கு கொடுத்துருவோம்ண்ணே.
சரி தமிழ்.
சரிண்ணே.
அப்புறம் தமிழ், நாளைக்கு மதியம் மூணு மணி போல சாமி ஆட்டத்தை வச்சுக்கலாம்.
நீங்க சொன்னா சரிதானே.
வைத்தி, கல்யாணம் பண்ணி முத முத உன் சம்சாரத்தை இப்பதானே கோயிலுக்கு கூட்டிட்டு வர.
ஆமாம் பெரியப்பா, வேட்டையனும் மீனாட்சியும் கூட இப்பதான் முதல் முறையா வராங்க.
கல்யாணமாகி முத முறையா வர்ற புருஷன் முண்டாட்டி சாமிக்கு முன்னாடி விருந்து படைக்கணும்பா. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த சடங்கையும் முடிச்சிருங்க.
ம் சரிங்க பெரியப்பா.
எந்த சடங்கா இருந்தாலும் இந்த தடவை பண்ண முடியாது, அடுத்த முறை பாத்துக்கலாம்.
ஆனா முதல் முறை வரும்போது தான் படையல் கொடுக்கணும் துளசி.
ஏன் அடுத்த முறை வந்து படையல் கொடுத்தா சாமி ஏத்துக்க மாட்டாரா? இல்ல நம்மள புருஷன் பொண்டாட்டின்னு ஒத்துக்க மாட்டாரா?
துளசி ப்ளீஸ், நம்ம பிரச்சனை வெளியே தெரிய வேண்டான்னு நீ தானே சொன்ன. இப்போ நீயே எப்படி நடந்துக்கிட்டா எப்படி?
ஒருவேளை அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சண்டையா இருக்குமோ?
சரி தமிழ், பிரியாணி தயாரானதும் எல்லாருக்கும் சொல்லி விடுறேன், சாப்பிட வாங்க.
ஆ சரிண்ணா.
முத்தையா, பங்காளிங்க விருந்தெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிச்ச பிரியாணிய கோயிலுக்கு வர பக்தர்கள் எல்லாம் அன்னதானம் பண்ணிடுங்க.
அப்படியே பண்ணிடலாம் பிரியாத்தா.
அப்புறம் என்ன?
சரியா, சரி சரி.
Family disperse.
Soundarya வா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏம்ல, எனக்கு ஒரு டவுட்டு.
ம், என்ன?
கல்யாணமானா இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே பைத்தியம் பிடிச்சிருமா என்ன? ஏ பதில் சொல்லுப்ல.
ஏன் இந்த கேள்வி கேக்குற?
இல்ல, நான் பார்த்த பாதி பொம்பளை பிள்ளைங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பைத்தியமாவே சுத்துதுகளே, அதான் கேக்குறேன்.
ஏண்டி இப்ப யார சொல்ற?
உன்னத்தையும் உங்க புது அண்ணி இருக்காங்கல்ல, புது அண்ணி, அந்த புது அண்ணியை தான் சொன்னேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எம்புட்டு அம்முக்குனி மாதிரி இருந்துச்சு, இப்ப பாத்தியா ஏதோ Serial ல வர மருமக மாதிரி உன் கூட சாமி கும்பிட மாட்டேன், நீ சொன்ன என்னால கேட்க முடியாதுன்னு எம்புட்டு பேச்சு பேசுது பாத்தியா? எப்பா தாலி கட்டுற வரையும் தான் அம்பியா இருக்கிறாளுக, தாலி கழுத்துல ஏறினதுக்கு அப்புறமே முடிய உரிச்சு போட்டு அண்ணியனா மாறிடாளுக. ஆமா, இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் பிரச்சனையா?
தெரியலையே மைனா.
என்ன ஒட்டி பிறந்த ரெட்டை சகோதரிகளா, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்ல மாமா, என் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் நடுவுல ஏதோ சண்டை போல இருக்கு. ரெண்டு பேரும் முறைச்சுக்கிட்டே திரியுறாங்க. அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டைன்னு நீ எப்ப பார்த்த?
வண்டியில வரும்போது என் அண்ணன் மன்னிப்பாய பாட்டு பாடுச்சு. ஆனா அண்ணி அதை கொஞ்சம் கூட கண்டுக்கல. அப்புறம் கோவிலையும் ரெண்டு பேரும் முறைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை வச்சுதான் சொல்றேன்.
நீ சொல்றது சரிதான் மீனாட்சி, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை தான்.
உங்களுக்கும் தெரியுமா?
தெரியும் தெரியும், நடக்கிற எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ஆமா, என்ன பிரச்சனைன்னு விசாரிச்சிங்களா?
ஆ விசாரிச்சேன், என்ன பிரச்சனைன்னு விளாவரியா தெரியல. நான் வைத்தியம் என்னை காதலிக்கல, என் உருவத்தை தான் காதலிச்சிருக்காரு அது இதுன்னு பொத்தாம் பொதுவாக துளசி சொல்லுச்சு.
ம், நினைச்சேன் எங்க அண்ணன் தான் ஏதாவது தப்பு பண்ணிருப்பாருன்னு நினைச்சேன்.
நடந்தது என்னன்னு தெரியாம நீயும் இப்படி பொத்தாம் பொதுவாக சொல்லாத மீனாட்சி. தப்பு துளசி மேலே கூட இருக்கலாம்ல.
வாய்ப்பே இல்லை மாமா, நாங்க எப்பவுமே பெர்ஃபெக்டா தான் இருப்போம். இந்த ஆம்பளைங்க தான் ஏதாவது தப்பு பண்ணிட்டு வந்து எங்க உயிரை சேர்த்து எடுப்பீங்க.
இதில் ஆம்பளை பொம்பளைன்னு பேச என்ன இருக்கு மீனாட்சி? தப்பே பண்ணாத ஆணும் கிடையாது, தப்பே பண்ணாத பொண்ணும் கிடையாது. யார் பண்ணாலும் தப்பு தப்பு தானே.
ஆனா ஒண்ணு, இந்த விஷயத்துல என் அண்ணி தப்பு பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை. என் அண்ணன் தான் தப்பு பண்ணிருக்கணும்.
இருக்கட்டுமே, அவர் தான் வெளிப்படையா மன்னிப்பாயான்னு பாட்டெல்லாம் பாடினாரே, அதுக்கப்புறமாவது மன்னிக்கலாம்ல.
எதுக்கு மன்னிக்கணும்? நீங்க தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு ஐம் சாரின்னு வந்து சொல்லுவீங்க. நாங்களும் சரின்னு மண்டையாட்டிட்டு போயிட்டே இருக்கணுமா என்ன?
சரி விடு, பொம்பளைங்க சைக்காலஜியே தான். இதில் நான் பேசி என்னத்தை திருத்த முடியும்?
ஆ, என்ன பொம்பளைங்க சைக்காலஜி? பொம்பளைங்க சைக்காலஜி பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏய்,
என்ன தெரியும்னு கேட்டேன்.
மா விடுமா,
விடலாம் முடியாது, எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்றேன், கத்தாத.
ஒரு ஆம்பளை என்னடா தப்பு பண்ணுவான்னு கழுகு மாதிரி காத்திருக்க வேண்டியது, தப்பு கண்டுபிடிச்சி ஒரு பெரிய சண்டை போட வேண்டியது, அப்புறம் அவனை நாய் மாதிரி லோ லோன்னு I'm sorry I'm சாரின்னு பின்னாடியே அலைய வைக்க வேண்டியது, அதுல உங்க ஈகோவை திருப்திப்படுத்திக்க வேண்டியது. இதானே உங்க சைக்காலஜி. நாங்க வந்து மன்னிப்பு கேட்டாலும் திட்டுவீங்க, கேட்காம கண்டுக்காம இருந்தாலும் திட்டுவீங்க, அப்புறம் அதுக்கு ஒரு பெரிய சண்டை வரும். இதானே உங்க சைக்காலஜி.
மாமா, நீங்க ரொம்ப பேசுறீங்க,
ஏய், பிடிக்கலன்னா விட்டு போக வேண்டியதானே? ஏன் கூட இருந்து எங்களை போட்டு சாவடிக்கிறீங்க?
நிறுத்துங்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதீங்க, அவ்வளவுதான்.
ஏ மீனாட்சி, இந்தாப்ல ஏன் கூப்பிடுறேன்ல, ஏன் இப்படி ஊரை விட்டு பிரச்சனைக்காக நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? சும்மா சைக்காலஜி சுவாலஜின்னு சொல்லிட்டு லூசனமா பேசிட்டு இருக்க.
வேட்டையா,
மா,
மீனாட்சிக்கும் உனக்கு என்னடா சண்டை?
ஐயோ சண்டைலாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான்.
நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தாண்டா இருந்தேன். பிடிக்கலன்னா போக வேண்டியது தானேன்னு சொன்னியே, ஏன்? மீனாட்சிக்கு உன்னை பிடிக்கலையா?
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, பொதுவாக எங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம், அவ்வளோதான்.
வேண்டா வேட்டையா, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இப்பதான் உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள வேற எந்த பிரச்சனையும் வேண்டாம்டா. மீனாட்சி கோவப்பட்டாலும் நீ கொஞ்சம் பொறுமையா போடா.
ஐயோ Sudha, இது ஒரு பிரச்சனையே இல்லை, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. வேணும்னா இப்பவே அவளை சமாதானப்படுத்திடுறேன், போதுமா?
ம்.
நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நானும் மீனாட்சியும் இனிமே பிரியவே மாட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏதாவது பண்ணி உன் கண்ணு முன்னாடியே அவளை சமாதானப்படுத்திடுறேன். ஓகே?